வணக்கம். என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த ஒரு வீடியோ ஒரு பெரிய ஒரு குழப்பமான சிக்கல் வெளிநாட்டில் இருக்கிறதுக்கும் இலங்கையில் இருக்கிறதுக்கும் நடந்துருக்கு. இங்கே இருக்கிற ஒரு சில பேர் வந்து வீடியோக்கள் கண்ட மாதிரி போடுறதால, அது பிரான்ஸில் இருக்குன்னா பிரான்ஸ் என்ன நிலையில் இருக்குது, பிரான்ஸ் இந்த நாடு எப்படி இயங்கி என்று ஒன்றும் தெரியாமல் சும்மா பிரான்ஸில் செய்தி போடுறோம் செய்தி போடுறோம்னு செய்தி போட வெகு விரைவில் ஒரு டிவி ஒன்று டிவி ஒன்று மூலம் நிறைய பேர் வெளியில் வருவீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, என்ன விளக்கத்துக்கு வரும், வெளிநாட்டில் கடை வச்சிருக்கிறார்கள் இலங்கையிலேருந்து ஆட்கள் எடுக்கலாமா? இதுதான் மேட்டர். இது நிறைய பேர் மெசேஜ் அனுப்புறீங்க, உங்களுக்கு எல்லாம் எல்லாருக்கும் ரிப்ளை பண்ணுறதுக்கு என்னால் இயலாது. ஒரு ஆள் ரெண்டு பேர் பண்ண நிறைய பேர் கேட்டிருக்கிறீங்க. ஸ்ரீலங்காலேருந்து நிறைய பேர் ஃபோன் நம்பரை போட்டு அனுப்பியிருக்கிறீங்க, கோல்மி கோல்மி என்று. எனக்கு எல்லாரையும் கால் பண்ணி எல்லாம் இருக்க இயலாது. நான் ஒரு காணொலியை போடுறேன் விளக்கமாக. இதுதான் உண்மை. அதாவது கடை வச்சிருக்கிறார்கள், நான் போல முல எந்த இதை சொல்கிறேன், அதை அப்படியே எடுத்துக்கொண்டீங்கன்னா சரி. ஆக்கள் சொல்கிறதெல்லாம் அது என்ன, இது எனக்கு நடந்தால் சொல்கிறது. கடைக்கு எனக்கும் ஆக்கள் இருக்குது இலங்கையில், நானும் இலங்கை வச்சுருந்தேன். அப்போ இலங்கையில் ஆக்கள் இருக்குது தானே, எடுக்கலாம் தானே. அப்படி அப்படியெல்லாம் இருக்க இயலாது. வேலைக்கு விசா இல்லாத ஒரு ஆள், பிரான்ஸில் இருக்கிற விசா இல்லாத ஒரு ஆள் எடுக்கிறண்டா கூட நீங்கள் போலம்புவால போய் கேட்கணும், எனக்கு ஆள் வேணும்னு சொல்லி. ஆள் வேணும்னு கேட்டால் எல்லாரும் சொல்லித்தானே, எனக்கும் ஆட்கள் சொல்லித்தான் நானும் கேட்டது. ஓகே, ஆள் வேணும்னு கேட்டோம்னா ஒரு நாளைக்கு ரெண்டு பேர் படி அனுப்பி விட்டாங்க. ஒரு ஆள் காலமாக வேணாம் கொண்டு வைக்க அவர் உடனே போலமுன்னு சொன்னால் அடுத்த நாள் மத்தியானம் வருது. அப்படி கிட்டத்தட்ட ஏழு பேர் வந்தாங்க. ஏழு பேர் ஆக்களை அனுப்பிச்சு நம்ம வேலைக்கு. அப்போ நான் சொன்னேன் ஏழு பேர். இப்போ நான் வந்து சொன்னேன், இப்படி வந்து இதண்டையில் அது வந்து போன் கேட்கறது என்னென்ன காரணத்துக்கான எல்லாரும் வந்து போன வைக்க நான் போலமுலாக ஒரு கேமராவில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தது. என்னென்ன ஃப்ரெண்டு சொன்னால், இப்போ நாங்கள் வேலைக்கு இப்போ எங்களில் பிள்ளைய கண்டுபிடிப்பாங்க, ஏன் வேறு ஏழு பேர் அனுப்பி வேலைக்கு எடுக்கலைண்டா. அப்போ நாங்கள் கேமரா போன் காய்ச்சல் இருந்தது, அது இது நான் தான் முடிவு எடுக்கிறேன். இப்போ கடைக்கு வேலைக்கு வச்சிருக்கிறாள் எப்படி இருக்கும் நாங்கள் தானே முடிவு எடுக்கிறோம். அப்போ அதில் காரணம் காட்டி நான் ஏழு பேரை ரிஜெக்ட் பண்ணிட்டேன். என்ன சொன்னால் எனக்கு எனக்கு வேலை ஆட்கள் தேவையில்லை, வேறு ஆட்கள் தேவையில்லைன்னு சொல்லி நான் பிடிக்கல. ஓகே, நான் இதாண்டிட்டேன். அதை அதாண்டிட்டு பிறகு நான் டிக்ளேர் பண்ணி வச்சுருந்தேன். இது வந்து ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முதல்ல நடந்த சம்பவம். இப்பயும் சட்டம் அதே தான். இலங்கையிலிருந்து ஆள் எடுக்க இயலுமான்னு சொன்னால் அது பழைய காலங்களில் எடுத்திருக்கலாம். சொன்னால் வெளிநாட்டுக்காரர் அந்த கெஸ் வேலை தெரியாதாக்கள் அப்படி இப்படின்னு சொல்லி. இப்போ அப்படி ஒரு நிற்க சிக்கல் இல்லை. பிரான்ஸில் வந்து எத்தனையோ லட்சக்கணக்கானாக்கள், அதாவது இந்த பிரான்ஸுக்கு மட்டுமே இருக்கணும். சில நேரம் வெளியால் அவுட் ஆஃப் வெளியே எங்கேயாவது இந்தியன் ரெஸ்டாரண்ட், ஸ்ரீலங்கன் ரெஸ்டாரண்ட் தான் செப் அதுகள் குசினி ஒருத்தருக்கு தெரியாது. அப்போ அங்கே இருந்தாலும் ஆள் வர வேண்டியிருக்கும். அப்படியா நிலைமையில ஒன்று ரெண்டு பேருக்கு விசா கொடுக்கலாம். குசினி தெரிஞ்சாக்கள் அப்படி இப்படி நீங்கள் ரெஸ்டாரண்ட் திறந்து அப்படி இப்படி தானே. இந்த அல்மத்தேசியங்கடை, அதாவது இந்த பலசரக்கு கடைகள் வச்சிருக்கிற யாருமே வேலைக்கு எடுக்க இயலாத ஆட்கள் இலங்கையில இருந்து யாருமே எடுக்க இயலாது. ஏன்னு சொன்னால் இங்கே எத்தனையோ மில்லியன் கணக்கான படித்தவன், கெஸ் தெரிஞ்சவன், காய்க்க தெரிஞ்சவன் வேலைக்கு வேலை இல்லாமல் இருக்கிறாங்க. ஆனபடியாக அது சாத்தியமே இல்லை, இப்போதைக்கு சாத்தியம் இல்லை. பிரான்ஸை பொறுத்த இப்போதைக்கு சாத்தியம் இல்லை. இங்கே விசா கிடைச்சாக்களுக்கே திருப்பி ரினியூ பண்ணி விசா கொடுக்குறாங்க. இல்லை, எவ்வளோ பிரச்சனை போய்க்கின்னு இருக்கு. ஒரு சில பேர் என்னத்தை ஆட்கள் பார்க்கணுமெண்டாக்காண்டி என்னென்றாலும் அடிச்சு விடுறது, என்னென்றாலும் வர்றாலும் அடிச்சு விடுறது. அப்படி இல்லை. இது ஒரு சிலது நடைமுறைகளுக்கு நடைமுறைகள் இதுகளை பார்த்து தான் இப்போ செய்திகள் போடணும். இல்லை ஒரு சில பேர் பார்க்குறார்கள் வந்து உங்களோட செய்திகளை போட நீங்கள் சொல்கிறதுகளை வந்து கேட்டு உண்மை என்று சொல்லி அப்படியெல்லாம் எடுத்து கற்பனையில் பண்ணி வச்சிருப்பீங்க. இப்போ ஒரு சில பேர் இலங்கையில் இருக்கிறார்கள், இப்போ கடை வச்சிருக்கணும் பார்த்து எங்களை எடுக்க இல்லை அப்படி பண்ணி குடும்பங்களுக்குள்ள எல்லாம் சண்டை. அப்போ நீங்கள் அந்த செய்கிறதால இன்னொரு குடும்பத்தில் சண்டையை மூட்டி விடுற வேலையால் தயவு செய்து வச்சிருக்காங்க. நீங்கள் வேணும்னா டான்ஸ் ஆடி போடுங்க, பாட்டு பாடுங்க, என்ன செய்யுங்க, இப்படி போட்டு சனத்தை குழப்பி அடிக்கிறீங்க. எனக்கு கிட்டத்தட்ட வந்த மெசேஜில் வந்து கிட்டத்தட்ட ஒரு நூற்றம்பது மெசேஜ் நம்பர் போட்டு அனுப்பியிருக்கு இலங்கையில இருந்து மட்டும். இப்படி செய்யலாமாண்ணா, உண்மையாண்ணா உண்மையாண்டு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அப்படி செய்ய இலங்கையில் இருக்கிறார்கள், இது உங்களுக்கு இந்த காணொலி அப்படி செய்ய இயலாது. பிரான்ஸை பொறுத்தவரை பிரான்ஸ் வந்து ஸ்ரீலங்காவை விட கீழே இருக்கு. ஐரோப்பிய நாட்டுக்குள்ளேயே கடன் கூடின நாடாக பிரான்ஸ் தான் இருக்கு. ஆட்கள் ஸ்ரீலங்கா கடன் இருக்க காசு இல்லாட்ட காசு இருந்தா கடை வச்சிருந்தா எல்லாம் கடையை பூட்டிட்டு ஓட இல்லை. அதே மாதிரி தான் பிரான்ஸும் வந்து கடன் வேண்டி வேண்டி கீழே போயிடுச்சு. அதால தான் இப்போ வந்து கவர்மெண்ட் வந்து இப்போ இமிக்ரேஷனுங்கிற அதாவது வெளிநாட்டுக்காரரை வந்து கொஞ்சம் கொஞ்சம் குறைச்சின்னு வேண்டாம், பிரெஞ்சுக்காரருக்கு வேலை இல்லாமல் இருக்கணும், அவைக்கு முன்னுரிமை கொடுக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லி வெளிநாட்டுக்காரரை தள்ளி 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 கொண்டு வந்துருக்கணும். விசா உள்ள வெளிநாட்டுக்காரருக்கு விசா ரினியூ பண்ணி கொடுக்குறாங்க இல்லை. இப்போ யோசிச்சு பாருங்க, உங்களுக்கு அங்கேருந்து வேலைக்கு வர்றதுக்கு விசா தருவாங்களா? இல்லை. அவனை கல்யாணம் கட்டி பிள்ளைகளோட இருக்கிற அம்மா அப்பா அம்மா இருக்கு விசா வந்து வச்சிருக்கீங்கன்னா ரினியூ பண்ண கொடுத்ததை திருப்பி கொடுக்காம ரா திருப்பி அப்பார்ட்மெண்ட் எடுக்க இல்லாமல் இங்கே பிரான்ஸில் நிறைய பிரச்சனை. இந்த ஆக்கள் செய்தி சொல்கிற எல்லாம் கேட்டு தாண்டாங்க. பிரான்ஸை பொறுத்த என்ன பொறுத்தவரையிலும் ஒரு இருபது வருஷத்துக்கு நீங்கள் கடை வச்சிருக்கிறார்கள் ஆக்கள் எடுக்க இல்லாது. என்னதான் பிலோன்னு இவ்வளோதான் லாபத்தில் வந்து முடிச்சு காட்டினானே அப்படி இப்படின்னு காட்டினானே ஆக்கள் எடுக்கலைன்னு சொன்னால் பிரான்ஸில் வந்து எத்தனையோ லட்சக்கணக்கான ஆக்கள் வேலை இல்லாமல் இருக்கணும். இப்போ அவை பிரெஞ்சு நேஷனாலிட்டிக்காரர் வந்து வேலை இல்லாமல் இருக்க உங்களை வேலைக்குன்னு சொல்லி அங்கேருந்து இன்னொரு நாட்டிலேருந்து அந்த நாடை அனுமதிக்காது. நீங்கள் வேண்டாம் படிக்கிறதுக்கு வரலாம் வரலாம், வேலைக்கு இந்த நாடு சம்மதிக்காது. ஓகே, இந்த தகவலை முடிஞ்ச அளவுக்கு உங்களோட நண்பர்கள் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் நம்பர் போட்டாக்க தயவு செய்து நான் சொல்லியிருக்கேன், உங்களோட தொலைபேசி நம்பரை இந்த கொமாண்டுக்குள்ள நம்பர் அடிக்கிறீங்க, அந்த நம்பர் அடித்து யார் வேணுமென்றாலும் எடுக்கலாம். அந்த நம்பரை யாரும் மிஸ்யூஸ் பண்ணலாம். மறுபடியும் தயவு செய்து நம்பரை கொமாண்டில் அடிக்காதீங்க. வெளிநாடு வர்றது ஆசை தான், ஆனால் அதுக்காக வேண்டிய நம்பர் அடித்து உங்களோட நம்பரை எடுத்து வேறு யாருக்கள் மிஸ்யூஸ் பண்ணுறதுக்கு சந்தர்ப்பங்கள் இருக்குது. அதால் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். நன்றி.